அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிலப்பதிகாரம் வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக என்ன அப்படின்னா, கண்ணகி வந்து மதுரையை எரிச்சிட்டு ஸ்ட்ரெயிட்டாக போய் கல்லாக நின்றுட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் நிறையா படங்களில், நாடகத்தில் எல்லாத்துலேயுமே பார்ப்போம். ஆனால் அது அப்படி கிடையவே கிடையாது. நம்ம கண்ணகி என்ன பண்ணுறாங்க, பாண்டியன் நெடுஞ்செழியன் கிட்ட போயிட்டு நீதி கேட்டு தன் கணவன் குற்றமற்றவன் என்பதை நிரூபித்தோன்னா பாண்டியன் நெடுஞ்செழியன் இறந்து போயிடுறாரு. உடனே அடுத்து அந்த அம்மா என்ன பண்ணுது அப்படின்னா, மதுரை நகரத்தை விட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்தால் நாங்கள் வந்து ஒரு கொற்றவை கோயில் இருக்குது. அந்த கொற்றவை கோயிலின் வாயிலில் போய் நின்றுட்டு அந்த அம்மா அணிஞ்சிட்டு இருக்கக்கூடிய அந்த கையில் சங்கு வளையல்கள் இருக்குது. அந்த சங்கு வளையல்களை வந்து உடச்சி எரிஞ்சிட்டு கைமை கோலம் பூண்டார் அப்படின்னு வந்து இளங்கோவடிகள் வந்து சொல்கிறார். சிலப்பதிகாரத்தை எழுதியவர் வந்து இளங்கோவடிகள் அவர் சொல்கிறார். என்ன அப்படின்னா, விதவை கோலத்தை வந்து அந்த அம்மா போட்டுக்கிச்சு. அன்று இரவில் என்ன பண்ணுறாங்கன்னா, கோட்டையினுடைய மேற்கு வாயில் வழியாக வெளியே வராங்க. வெளியில் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வைகை ஆற்றின் கரை வழியாக அப்படியே நடந்து போகிறாங்க. அப்படி நடந்து போகும்போது அந்த அம்மா வந்து, நான் வந்து இருப்பதும் இல்லை, நிற்பதும் இல்லை, உறங்குவதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மனசில் வந்து நினச்சிக்கிறாங்க. இருப்பதும் இல்லைன்னா உட்கார்றது கிடையாது, நிற்பதும் இல்லைன்னா நின்றுட்டே இருக்கிறது கிடையாது, உறங்குவதும் இல்லைன்னா உறங்குவது கிடையாது, சாப்பிட்றது கிடையாது. இதுவுமே இல்லாமல் நம்ம நடந்துக்கிட்டே போனோம். அப்படி நடந்துக்கிட்டே போகும்போது நம்ம வந்து அது அந்த சாப்பிடாமல் இருக்கிறனால உடம்பு வலிமை குன்றி அப்படியே இறந்துருவோம். நம்மளுடைய இறந்த கணவனுடன் சேர்ந்துடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அந்த அம்மா நடக்குது நடக்குது நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. சாப்பிட்றதில்ல, உறங்குறதில்ல. அந்த அம்மா அப்படியே உடம்பு வலியால் அப்படியே நடந்து போகிறாங்க. கிட்டத்தட்ட அந்த அம்மா வந்து 14 நாட்கள் வந்து நடக்குது கண்ணகி. எங்கெல்லாம் மேடு பள்ளம் காடு குன்றுகள் என்று பலவித இதெல்லாம் கடந்து அந்த அம்மா நடந்து போயிட்டே இருக்காங்க. அப்படி நடந்து போயிட்டே இருக்கும் போது 15வது நாள் வந்து ஒரு குன்றின் மேலே ஏறும்போது உடல் தளர்ச்சி அடைந்து மயக்கம் அடைஞ்சு கண்கள் சோர்ந்துருது. அது ஒரு வேங்கை மரம். அந்த வேங்கை மரத்துக்கு கீழே போய் அந்த அம்மா உட்காந்துடுறாங்க கண்ணகி. அப்போ அந்த இடத்துல வசிக்கக்கூடிய குரத்திகள் குறவர்கள் எல்லாம் ஓடி வந்து பார்க்குறாங்க. அம்மா யார் நீங்கள், இந்த இடத்துல புதுசாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது கண்ணகி அவங்கக்கிட்ட வந்து தான் யார் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் தான் கண்ணகி, என்னுடைய கணவன் அநியாயமாக கொல்லப்பட்டதற்கு நீதி கேட்டு போய் மதுரையை எரிச்சிட்டு வந்திருக்கிறேன்னு சொல்லி தன்னுடைய கதையை வந்து சுருக்கமாக வந்து அழகாக சொல்கிறாங்க. அதை வந்து இளங்கோவடிகள் தன்னுடைய சிலப்பதிகாரத்தில் ஒரு பாட்டாக சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவளை என்னால் அவிழித்திழிதலின் மிசைய என்னால் மிசைவை தேறலின் கடல் வயிறு கிழித்து மலை நெஞ்சி பிளந்தாங்கு அவுணரை கடந்த சுடரலை நெடுவேல் நெடுவேல் குன்றம் அடிவை தேறி பூத்த வேங்கை பொங்கற்கிழோர் தீத்தொழி லாட்டியன் யானென் ரேங்கி எழுநாள் இரட்டி எல்லை சென்ற பின் அப்படின்னு சொல்லி அழகாக வந்து இளங்கோவடிகள் அந்த பாட்டில் சொல்கிறார். அடுத்த பாட்டில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த அம்மா இறந்தோன்னா எங்கே போனாங்கன்னு தெரியல. ஆனால் அதை அவர் என்ன சொல்கிறாரு, அதை கூட வந்து ஒரு கவிஞனுக்கு உரிய கற்பனை திறத்தில் சொல்லும் போது இளங்கோவடிகள் வந்து சொல்கிறார், அந்த அம்மா இறக்குற சமயத்தில் வானுலகத்திலிருந்து விமானத்தில் கோவலனோட தேவர்கள் வராங்க. அந்த அம்மா கண்ணகியை வந்து அந்த விமானத்தில் ஏற்றி வைத்து கோவலனோட அந்த வானுலகத்துக்கு அவங்கள வந்து கொண்டு சென்று விடுகிறார்கள் அப்படின்னு சொல்லி இளங்கோவடிகள் வந்து சொல்கிறார். அதை எப்படி சொல்கிறார் அப்படின்னா, தொழுநாள் இதுவென தோன்ற வாழ்த்தி பீடு கெழு நங்கை பெரும்பெயர் ஏத்தி வாடா மாமலர் மாறி பெய்தாங்கு அமரர் கரசந்தமர் வந்தேத்த கோநகர் பிழைத்த கோவலன் தன்னொடு வான ஊர்தி ஏறினல் மாதோ காணமர் புரிகழல் கண்ணகி தானென் அப்படின்னு வந்து சொல்கிறார். அந்த அம்மா இறப்பதற்கு முன் கோவலன் வந்து வானுலகத்தில் தேவர்களோட விமானத்தில் வந்து கண்ணகி எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை நிறையா திரைப்படத்தில் என்ன பண்ணுறாங்க, அந்த அம்மா வந்து இறந்தோன்னா அப்படியே சிலையாயிட்டாங்க, கண்ணகி எதனா நீதி கேட்டாங்கன்னு சிலையாயிட்டாங்க அப்படின்னு தான் நிறைய படங்களில் வந்து காட்டி காட்டி நம்மளும் பார்த்தோன்னா என்னென்ன விஷயம் நடந்தது அப்படின்றது வந்து நமக்கு வந்து தெரியாமே போயிடுச்சு. ஸோ சிலப்பதிகாரம் எழுதிய இளங்கோவடிகள் இந்த கதையை தான் அவர் வந்து எழுதியிருக்காரு. மக்கள் நமக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து மாற்றிக்கிட்டாங்கன்றதை மட்டும் நம்ம மனசில் நிறுத்துவோம். நன்றி, வணக்கம்.